அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
தெரியுமா?
எதற்காக?
நமது செல்வங்கள் இருவர் வெளிநாடு சென்றாலவா, அவர் இரு வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர் வரவேற்புக்காக தான் உன்னை.
ஐயா வரவேற்பு ஒரு 2 நாள் தள்ளி வையா.
ஏன்டா?
ஒயின் ஷாப் லீவ் ஆகுதே.
வரவேற்புக்கு
அதுக்கு இல்லைங்க, இப்போ முக்கியமா அதாங்க.
என்ன சொல்ற?
இப்ப எல்லாத்துக்கும் அதாங்க.
எதுக்கு?
மாடு மடக்கணுமா சரக்கு, அது எங்க குத்துதுன்னு தெரியாது. ஏன்னா அது சாப்பிட்டா தான். அதனால சரக்கெல்லாம் எதுவுமே கிடையாது.
முடியாது.
அதனால சொல்றேன், ஒரு 2 நாள் போய் தள்ளி வச்சுக்கோ.
உனக்காக எதுவும் தள்ளி வைக்க முடியாது. சரக்கு வேணா நாளைக்கு ப்ளாக்ல வாங்கி வச்சிருக்கிறேன்.
சரி விடு.
டேய், அதை சாப்பிடு.
ஒண்ணு பிரியாணி போட்டாங்க இன்னைக்கு.
பிரியாணியா?
ஐயா,
சரி விடு, கற்பகம். நம்ம செல்வங்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர் வரவேற்பதற்காக காத்திருப்போம், புறப்பட போகலாம்.
போமா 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 போமா.
வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி,
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனிதன் மிருகவாழும் நாட்டிலே நீதி என்று நேர்மை என்று எழுதி வைப்பார் ஏட்டிலே, எழுதி வைப்பார் ஏட்டிலே.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா?
அதை வளர்ப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? இதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா? தர்ம தாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதா? ஊமை தன்னை ஊமையாக்கி தலைகுனியே வைப்பதா?
தலைகுனியே வைப்பதா? அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
போட்ட காக்க போட்ட வேலி பயிரை தின்பதோ, இதை கேள்வி கேட்க ஆளில்லாமல் பார்த்து நிற்பதோ. போட்ட காக்க போட்ட வேலி பயிரை தின்பதோ, இதை கேள்வி கேட்க ஆளில்லாமல் பார்த்து நிற்பதோ. நான் அறிக்கை பார்க்கிறேன், நேர வரும் கேட்கிறேன், பூனை எல்லாம் புலிதான் என்று போக போக காட்டுகிறேன்.
போக போக காட்டுகிறேன்.
அங்கே
ஆணவ சிரிப்பு.
ஆணவ சிரிப்பு.
வணக்கம். பொறுத்தல் இறைப்பனை என்றும் அதனை மறத்தல் அதினும் நன்றென்றார் திருவள்ளுவர். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் கூன் குருடி செவடராய் பிணி நீங்கி பிறத்தல் என்றார் ஔவையார். அது ஏற்பார் போல கடமை கண்ணியம் கட்டுப்பாடு இவர் அனைத்து சேர்த்திய தாய் திரு நாட்டிலே சூரியவர்மாபுரி நாட்டை ஆண்டு வரக்கூடிய சூரியவர்மருக்கு இரண்டு செல்வங்களாக பிறந்து மூத்தவனுடைய பெயர் கவியரசர் என்ற பெயரோடு வாழ்ந்து வருகிறேன். எனக்காக என்னுடைய தங்கை எதிர்பார்த்து கொண்டிருப்பாள். ஆடி பாடிக்கொண்டே செல்ல வேண்டும் என்னுடைய தங்கையை பார்ப்பதற்காக. வாழ்வே எனது நாடக மேடை வாழ்த்து சொல்லுவேன் தலைமகள் பெயரை சத்தியம். இது லட்சியம் சத்தியம் என் லட்சியம்.
வாழ்வே எனது நாடக மேடை பார்த்து சொல்லுவேர் கலைமகள் பேரே சத்தியம் என் லட்சியம் சத்தியம் என் லட்சியம்.
10 திங்களாய் கருவில் இருந்த பெற்றவர் மனமே ஆலயம் என்பேன்.
10 திங்கள கருவில் இருந்தே பெற்றவர் மரமே அரை என்பே.
10 திங்களாய் கருவில் இருந்தேன் பெற்றவர் மனமே ஆலயம் என்பேன். எத்தனையோ பார்த்திருப்பேன் போடா போ.
சத்தியம் என் லட்சியம் சத்தியம் என் லட்சியம். வாழ்வே எனது நாடக மேடை வாழ்த்து சொல்லுவேர் கலைமகள் பேரே சத்தியம் என் லட்சியம் சத்தியம் என் லட்சியம்.
விண்ணும் மண்ணும் இருக்கின்ற வரையில் நாடகம் அழியாது. வீரன் கையில் இருக்கின்ற வாளும் போருக்கு தயங்காது.
விண்ணும் மண்ணும் இருக்கின்ற வரையில் நாடகம் அழியாது. வீரன் கையில் இருக்கின்ற வாழும் போருக்கு தயங்காது.
விண்ணும் மண்ணும் இருக்கின்ற வரையில் நாடகம் அழியாது. வீரன் கையில் இருக்கின்ற வாளும் போருக்கு தயங்காது. ஆணவ கொண்ட மனிதனின் வாழ்க்கை நிரந்தரமாகாது.
ஆணவ கொண்ட மனிதன் வாழ்க்கை நிரந்தரமாகாது.
ஆணவ கொண்ட மனிதனின் வாழ்க்கை நிரந்தரமாகாது. என் அன்னையை தவிர மற்றொரு தெய்வம் உலகினில் கிடையாது, இந்த உலகினில் கிடையாது.
வாழ்வே எனது நாடக மேடை வாழ்த்து சொல்லுவேன் கலைமகள் பேரே சத்தியம் என் லட்சியம் சத்தியம் என் லட்சியம்.
மனசமானுக்கு நீதான் உயிருக்கு கடுகனே, உனக்கு கடுக்கு நீதான் என உயிர் இருந்ததே.
நீதான் என ஒதுங்கி இருக்குது. ஓர கட்டல நீதான் என எதுக்கு பார்க்குது. போது திரும்பி பேசுது. காட்டதான் கரைஞ்சு போகமா. குண்டு மல்லியான இப்போ தூக்குது, அழகா கிட்ட வந்து மூடி ஏத்துது.
அழகா குண்டு மல்லி அழகிய பொட்டு
குண்டு மல்லி யானை இப்போ தூக்குது, அழகா கிட்ட வந்து மூடி ஏத்துது. போடு போய்தான் வேற சொல்லுது, அதுக்கும் இதுக்கு சேர்ந்து நாட்டம் போடுது. சேலை போத்தி கட்டெரும்பு ஆடுதா, கரும்பு திங்க கட்டெரும்பு தீருதா. கட்டெரும்பு தேடுதா, கொண்டாட்டமே கொண்டாடவா, பக்கம் வந்தா சிரிக்கவா, இரவே பட்டாம பகல பார்க்கலாம். பார்த்தேனே ரொம்ப இனிக்குமே. பார்த்தேனே ரொம்ப இனிக்குமே. இரவில் மாமா நினைப்புதான் தூங்குது, நிலவில் வாழ் முகம் தீங்குது. சூரியன் தான் கண்ணுக்குள்ள கரையுமா, கட்சி கச்சேரி காதோரம் தான் நடக்குமா. சூரியன் தான் கண்ணுக்குள்ள கரையுமா, கட்சி கச்சேரி காதோரம் தான் நடக்குமா. தலைமை குடும்பவா பக்கா வந்தா சிரிக்கவா, இரவே பட்டாதம்மா பகல பார்க்கலாம். வணக்கம். சூரியவர்ம நாட்டில் மன்னருக்கு மகளாக பிறந்து கனிமொழி என்று பெயரோடு வாழ்ந்து வருகிறேன். சென்று என்னுடைய தாய் தந்தையை பார்க்க வேண்டும். அதுக்கு முன்னதாக என்னுடைய அண்ணனை பார்க்க வேண்டுமே. அண்ணா,
கோவில் இல்லை தெய்வம் இல்லையே இங்கு நானும் இல்லை.
கோவில் இல்லை என்றால் தெய்வம் இல்லை, தங்கா நீ இல்லையே இங்கு நானும் இல்லை. நீ வந்ததால் தானே பூ வந்தது,
நீ வந்ததால் தானே பூ வந்தது.
நல்ல பூவாடுமே என் கண்ணான கண்டேனு கண்ணாடு.
பொன் வண்ணமே கண்ணு வண்ணமே
நெஞ்சில் போராட்டமாம் கண்ணீரோட்டமாம் இதை நான் பார்க்கவா மனநாள்
வண்ணமே.
பொன்னை கண்டேன் அதில் உன்னை கண்டேன், நாத புதுவை கண்டேன் நல்ல உறவை கொண்டேன்.
பொன்னை கண்டேன் அதில் உன்னை கண்டேன், கண்டேன் நல் உறவை கண்டேன்.
உன்னை கண்டேன் அதில் உன்னை கண்டேன், நாத புதுவை கண்டேன் நல்ல உறவை கொண்டேன். தாய் சொன்னதே தவம் நான்
தாய் சொன்னதே தவம் நான் தந்தது.
யார் தந்ததே வரம் நான் வாழ்வது என் கண்ணால் கண்டேன்.
எந்த பொன் வண்ணமே அன்பு பூ வண்ணமே.
தங்கா, தாய் தந்தை விட்டு விட்டு வெளிநாடு வந்தோம், பட்ட படிப்புகளை முடித்து விட்டோம்.
அண்ணா. ஆமாண்ணா,
இன்றைய தினம் தாயக செல்ல போகிறோம்.
ஆமாண்ணா.
அரண்மனைக்கு சென்றவுடனே அம்மா அப்பா எடுத்து சொல்லி உனக்கு திருமணத்தை செய்து பார்க்க வேண்டும் என்று அண்ணனுக்கு ஆசையம்மா.
வாழை மூடங்கண்ணா. எனக்கு என்ன வயதாயிடுச்சு, இவ்வளவு சீக்கிரத்துல நீங்க திருமணம் செய்யணும்னு ஆசைப்படுறீங்க?
ஏம்மா?
அண்ணா, இன்னும் கொஞ்ச காலம் உங்க கூடவா அப்பா அம்மா கூட சந்தோஷமா ஜாலியா ஆடி பாடி கொண்டு இருக்கலாம்னு இருக்கலாம் அண்ணா.
சைலன் சைலன்.
இவ்வளவு சீக்கிரத்துல எனக்கு
காலகாலத்துல பெண்களுக்கு திருமணத்தை செய்து பார்க்கணும் எல்லா அப்பா அம்மாவுக்கு ஆசை இருக்குமா?
எல்லாருக்கும் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல அண்ணா.
வேற என்ன?
நான் ஒரு இடம் திருமணம் செய்யணும் போயிட்டுன்னு வச்சுக்க, நான் இந்த மாதிரி ஜாலியெல்லாம் இருக்கவே முடியாது அண்ணா.
ம்,
அதனால இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும் அண்ணா.
அப்படி வேணாமா, உனக்கு திருமணத்தை செய்து பார்க்கணும் முடிவே எடுத்துட்டேன் நான்.
அப்படியா? அப்படின்னு நான் ஒண்ணு சொல்றேன், நீ செய்யுங்களா அண்ணா?
ஆமாம்மா. என்னம்மா?
முதல்ல நீங்க திருமணம் செஞ்சுக்கோங்க.
ஓஹோ,
திருமணம் செஞ்சுக்கிற அழகாக இந்த மாதிரி ஒரு ஆண் மகனையா பெத்து கொடுங்க. அவனையே நான் திருமணம் செஞ்சு நம்ம அரண்மனையிலே நான் இருந்துடுறேன் அண்ணா.
அதுக்குள்ள உனக்கு வயசாயிடுமா. இந்த அண்ணன் சொல்ற சொல்ல கேளுமா. உனக்கு திருமணத்தை செய்து பார்க்க வேண்டும் என்று மனக்கோட்டை.
அப்படியா?
இந்த அண்ணன் சொல்ற சொல்ல கேட்டு நீ திருமணத்தை செய்துதான் ஆக வேண்டும் அம்மா.
அப்படியா?
எப்படி தெரியுமா?
எப்படி அண்ணா?
அண்ணன் சொல்லை கேட்டுக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கம்மா, அக்கம் பக்கம் நீ பயந்து வாழ்ந்திட வேணும் அம்மா.
அண்ணன் சொல்லை கல்யாணம் பண்ணு. அக்கம் பக்கம் நீ பயந்து வாழ்ந்திட வேண்டும் அம்மா.
அண்ணன் சொல்லை கேட்டுக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கம்மா,
அக்கம் பக்கம் நீ பயந்து
வாழ்ந்திட வேணும் அம்மா. சொந்தங்கள் பந்தங்கள் எல்லாரும் உன்னக பெருமையை சொல்லணும். சோதனை வேதனை வந்தாலும் கண்ணே துணிவோடு வாழணும். நல்ல மகராசி நல்ல பெயரை எடுத்து பெருமை எனக்கு
அண்ணன் சொல்லை கேட்டுக்கிட்டு கல்யாணம் பண்ணுங்கம்மா. அக்கம் பக்கம் நீ பயந்து வாழ்ந்திட வேண்டும் அம்மா.
தந்தை போலவே மாமாவ மாமியை என்னாலும் பணிவோடு நீ பார்க்கணும், நல்ல பேர் வாங்கணும்.
தாய் தந்தை போலவே மாமாவு மாமியை என்னாடு பணிவோடு நீ பார்க்கணும், நல்ல பேர் வாங்கணும்,
தாய் தந்தை போலவே மாமாவ மாமியை என்னாலும் பணிவோடு நீ பார்க்கணும்.
நல்ல பேர் வாங்கணும்.
தாய் தந்தை எல்லாமே அண்ணன் தான் என்னாலும் சீரெல்லாம் செய்வேனே தற்போதே என்னாலும் செந்தமிழை உனைப்பாட்டு புகழ் பாடணும், செந்தமிழை உனைப்பாட்டு புகழ் வாங்கணும்.
அண்ணன் சொல்லை கட்டுக்கிட்டு கல்யாணம் பண்ணு. அந்த பக்கம் நீ மகிழ்ச்சி வாழ்வு.
அதிகாலை எழுந்தினே மணவாளன் பாதத்தை பணிவோடு என்னாலும் நீ போற்றணும், அவர் புகழ்
அதிகாலை நீ மனமான பாதத்தை பணிவோடு என்னாலும் நல்ல புகழ் சேர்க்கணும்.
அதிகாலை எழுந்தினே மணவாளன் பாதத்தை பணிவோடு என்னாலும் நீ போற்றணும், அவர் புகழ் தாய் தந்தை எல்லாமே அண்ணன் தான் என்னாலும் சீரெல்லாம் செய்வேனே தற்போதே என்னாலும் செந்தமிழை உனை பார்த்து புகழ் பாடணும், செம்மொழியை உனை பார்த்து புகழ் வாங்கணும்.
அண்ணன் சொல்லை கல்யாணம் அந்த பக்கம் நீ மகிழ்ச்சி வாழ்வு.
தங்கா, இந்த அண்ணன் சொல்ற சொல்லை கேட்டு நீ திருமணத்தை செய்து கொண்டு பிறந்து விட்டு பெருமையை புகுந்து விட்டு சென்றதம்மா நீ காப்பாற்ற வேண்டும்.
அண்ணா, உன்னுடைய விருப்பம் போலயே நான் செய்கிறேன் அண்ணா.
அப்படியா?
ஆமாண்ணா, புறப்படுங்க போகலாம்.
அம்மா அப்பா எதிர்பார்த்து கொண்டிருப்பார்களவா? புறப்பட்டு வா போகலாம்.
Arithaaram நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல Arithaaram யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.